பிரான்சில் பாரிய குற்றங்களை செய்யும் வெளிநாட்டவர்களை நாடு கடத்தும் சட்டம் கடுமையாக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான வெளிநாட்டவர்களை தடுப்பு காவலில் வைக்கும் காலத்தை நீட்டிக்கும் சட்டத்திற்கு நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் இந்த சட்டம் பிரெஞ்சு மக்களை பாதுகாக்கும் என உள்துறை அமைச்சர் புரூனோ ரெதாயோ தெரிவித்துள்ளார். நாடு கடத்தப்படவிருக்கும் மற்றும் வெளிநாட்டவர்களை தடுப்பு காவலில் வைக்கும் காலத்தை இருநூற்று பத்து நாட்கள் வரை நீட்டிக்கும் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்திற்கு செனட் சபை அங்கீகாரத்தை வழங்கியதை அடுத்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் பிரெஞ்சு சட்டமாக மாறியுள்ளது. தற்போது நிர்வாகம் தடுப்பு மையங்களில் வெளிநாட்டவர்களை அதிகபட்சமாக தொன்னூறு நாட்கள் வரை வைத்திருக்க முடியும். ஆனால் பயங்கரவாத குற்றங்களுக்காக தண்டனை பெற்றவர்களுக்கு மட்டும் இந்த காலம் இருநூற்று பத்து நாட்கள் வரை நீட்டிக்கப்படலாம். கொலை, பாலியல் வல்லுறவு, போதைப்பொருள் கடத்தல், வன்முறையுடன் கூடிய கடுமையான திருட்டு போன்ற குறிப்பிட்ட கடுமையான குற்றங்கள் அல்லது தவறுகளுக்காக தண்டனை பெற்றவர்களுக்கும் இந்த இருநூற்று பத்து நாள் அதிகபட்ச காலத்தை பயன்படுத்த வழிவகை செய்கிறது. பிரெஞ்சு பிராந்தியத்தில் நுழைய தடை விதிக்கப்பட்ட அல்லது நாடு கடத்தல் அல்லது நிர்வாக பிராந்திய தடை உத்தரவுகளின் கீழ் உள்ள வெளிநாட்டவர்களும் சட்டத்தின் கீழ் வருவார்கள். இடதுசாரி கட்சிகளும் பல்வேறு சமூக அமைப்புகளும் இந்த நடவடிக்கையை நிராகரித்துள்ள நிலையில் தமது கண்டனத்தை வெளியிட்டிருந்தன. இந்த நீட்டித்த தடுத்து வைப்பு என்பது தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் பயன்படுத்தும் அபாயம் உள்ளது. பொது ஒழுங்கிற்கு ஒரு குறிப்பிட்ட தீவிர அச்சுறுத்தல் என்பது ஒரு தெளிவற்ற கருத்து என்றும் இது அதிகாரிகளில் தன்னிச்சையான முடிவுகளுக்கு வழி திறக்கும் என்றும் இந்த அமைப்புகள் கவலை தெரிவிக்கின்றன. தடுப்பு காவல் காலத்தை நீட்டிப்பதன் மூலம் நாடு கடத்தும் விகிதம் அதிகரிக்கவில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தற்காலிக காவலின் சராசரி காலம் முப்பத்து மூன்று நாட்களாக இருந்தாலும் நாடு கடத்தல் வெற்றி சதவீதம் அதிகரிக்கவில்லை. சில மாற்றப்பட்ட குடிவரவு சட்ட விதிகளும் இந்த சட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக கைரேகை மற்றும் புகைப்படம் போன்றவற்றை ஒத்துழைப்பின்றி கட்டாயப்படுத்தி எடுக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.